இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். முன்பெல்லாம் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனா, தம்பி வா வா, கண்ணு பார்த்து எவ்வளோ நாளாச்சு, அம்மா நல்லா இருக்கா, அப்பா நல்லா இருக்காரா, என்ன சாமி இப்படி அழைச்சிட்ட, அங்கே எல்லாம் நல்லா இருக்காங்க, நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கோம் சாமி, கையை கழுவிட்டு வா, ரெண்டே ரெண்டு தோசை ஊற்றி தரேன். பாப்பா மாமாவுக்கு கை துடைக்க துண்டு எடுத்து கொடுத்துட்டு சூடாக தோசை ஊத்துமா. அத்தை நான் வரும்போது தான் சாப்பிட்டு வந்தேன், என்னால் இப்போ சாப்பிட முடியாது அத்தை, தண்ணி மட்டும் கொடுங்க போதும். இந்த தண்ணியை குடிக்கவா இவ்வளோ தூரம் வந்த? பாப்பா அப்படியே தோசையை தட்டில் போட்டு இங்கே கொண்டு வந்து கொடு, மாமா இப்படியே உட்காந்து பேசிட்டே சாப்பிடட்டும். எந்திரிச்சு சமயக்கட்டு வரைக்கும் நடக்க சங்கடப்பட்டு சோறு வேணான்னு சொல்கிற சோம்பேறுன்னு நினச்சிட்டாங்க போல என்ன. அப்படி இப்படி பேசி பேசியே ஒரு 4-5 தோசையை அமுக்கி விட்டுருவாங்க. அடுத்து வந்த விஷயத்த சொல்லிட்டு நாம் கிளம்பும்போது, கண்ணு இருந்துட்டு சாயங்காலமாக போகலாம்ல, மத்தியானத்துக்கு மாமனை நாட்டுக்கோழி பிடிச்சிட்டு வர சொல்கிறேன். இல்லத்த வேலை இருக்கு, அவசரமாக போகணும். எப்போ வந்தாலும் உனக்கு அவசரம்தான். சரி பார்த்து மெதுவாக போ சாமி. அம்மாவை கேட்டேன்னு சொல்லு, ஒரு நாளைக்கு அம்மாவை கொண்டாந்து விடு சாமி, இங்கே என் கூட இருக்கட்டும். அட பேசிட்டே மறந்துட்டேன் பாரேன், இரு வாரேன். போய் ஒரு கட்டை பையில் கத்திரிக்காய் தக்காளி வெங்காயம் போட்டு கொண்டாந்து வண்டியில் வச்சுட்டு, நேற்று சந்தைக்கு போனேன்னா அங்கே வாங்கியாந்தேன், நாங்கள் 3 பேர் தானே, இவ்வளவு வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறேன், கொண்டு போய் அம்மாட்ட குடுசாமி. பார்த்து பத்திரமா போக்கண்ணு, எனக்கும் அம்மா நினப்பாவே இருக்கு, முடிஞ்சா அடுத்த வாரம் வர்றேன்னு சொல்லு என்று அங்கிருப்பவர்கள் பிரியா விடை கொடுப்பார்கள். இப்பெல்லாம் ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனால், ஹாய் வா வா, ஒரு 5 நிமிஷம் லேட் பண்ணியிருந்தாலும் நாங்கள் வெளியே கிளம்பியிருப்போம், என்ன சாப்பிட்ற, காஃபியா டீயா என்று கேட்டுக்கொண்டே, எங்கள் வீட்டில் நாங்கள் யாருமே காஃபி டீ எல்லாம் சாப்பிட்றதே இல்லை. இல்லைங்க, நாங்கள் தினம் 6 வேளையும் குடும்பத்தோட ஊர்வலமாக போய் டீ குடிச்சிட்டு வந்தால் தான் எங்களுக்கு தூக்கம் வரும் நான் சொல்ல முடியும். அதனால் ஐயையோ நான் இந்நேரத்தில் காஃபி டீயே சாப்பிட மாட்டேங்க என்று சொல்லி வைப்போம். அப்புறம் என்ன விஷயம் என்று கேட்பார். வந்த விஷயத்தை சொன்னதும், இதுக்காகவா இவ்வளோ தூரம் வந்த, ஃபோன்லேயே சொல்லியிருக்கலாமே. இல்லைங்க, பார்த்து ரொம்ப நாளாச்சு, அதான் நேரில் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். அதான் தினம் 4 தடவை வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் எல்லாம் ஃபோட்டோவை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேனே. கன்னத்தில் செருப்பால் அடித்த மாதிரி இருக்கும். இதுக்கிடையே அவங்க பையனும் பொண்ணும் காதில் ஹெட்ஃபோனை மாட்டிக்கிட்டு குறுக்க மறுக்க நடந்துட்டு இருப்பாங்க. ஆனால் நம்மளை ஒரு மனுஷ ஜந்துவாக கூட மதிக்க மாட்டாங்க. இந்த அம்மா செருப்பால் அடித்தது பத்தாதுன்னு தன்னோட குட்டிங்க கையில் விளக்க மாத்த கொடுக்குற மாதிரி, பிரீத்தி இந்த அங்கிள் யாருன்னு தெரியுதா?
அது சின்ன வயசுல நம்ம பாக்கெட்டில் கையை விட்டு காசை எடுத்து 7 கடலை மிட்டாய் வாங்கி ஒரே வாயில் ஒன்றா அமுக்குனதை மறந்துட்டு சந்தையில் எரும மாட்டை ஏற இறங்க பார்க்குற மாதிரி ஒரு பார்வையை பார்த்துக்கிட்டு, நோ மம்மி, நான் பார்த்ததே இல்லை, யார் இது என்று கேட்கும். உடனே அம்மாக்காரி அசடு மாதிரி ஒரு சமாளிப்பு சிரிப்பை சிரிச்சிட்டு அப்புறம் என்று கேட்பாள். சரிங்க, டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் என்று நாமும் சொல்வோம். ஆமாம், வந்து ரொம்ப நேரமாச்சுல்ல, நானும் வெளியே கிளம்பணும், இனிமே வரும்போது ஒரு கால் பண்ணிட்டு வா. எங்கள் வீட்டுக்கு வர்ற கெஸ்ட் எல்லாருமே எப்போவுமே பெர்மிஷன் கேட்டுட்டு தான் வருவாங்க. இப்போ போகும்போது அந்த கேட்டை லாக் பண்ணிட்டு போயிடு, தெருநாயெல்லாம் உள்ளே வந்துடும் என்று சொல்வார்கள். அந்த காலத்துலலாம் வீட்டுக்கு யாராவது வந்தால் அவங்கள அவ்வளோ சந்தோஷமாக வரவேற்பாங்க. அவங்க தெரிஞ்சவங்க இல்லாட்டி உறவுக்காரவங்களா இருந்தாலும் சரி, இல்லை முன்ன பின்ன தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, எல்லாரையுமே ஒரு சந்தோஷமான மனநிலையோட தான் வரவேற்பாங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம யார் வீட்டுக்காவது போகணுன்னா ஒரு முறை அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அவங்களோட பர்மிஷன் வாங்கிட்டு தான் போகிற மாதிரி இருக்குது. இந்த அனுபவம் எனக்கு நிறைய தடவை கிடச்சிருக்கு. அதனால தான் இந்த கதையை உங்க கூட நான் பகிர்ந்துக்கிட்டேன். உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதிரி சம்பவங்களை நீங்கள் சந்திச்சிருக்கீங்களா? அந்த அனுபவத்தை எங்கள் கூட பகிர்ந்துக்கங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.